வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இப்போ அக்னி நட்சத்திரம்ன்றது தொடங்கப்பட்ட ஒரு நாள்னு சொல்லலாம். இதுல நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்ற ஒரு பதிவு தான் இது. இந்த பதிவை முழுமையா பார்க்க வேண்டும். நடுவில் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், உங்களுக்கு உண்டான விஷயங்கள் பகிரப்படுகிறது. இதுல முடிஞ்ச அளவுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பதினோரு மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் வயதானவர்கள், அதே போல ரொம்ப முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த நேரங்கள்ல வெளியில போவது சற்று தவிர்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா சக்கரை வியாதி இருப்பவர்கள், அதே போல ஆஸ்மா பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட், இது போல நபர்கள் மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் சரி, இல்லை இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவர்கள் இது போல நேரங்களில் வெளியில் செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். முக்கியமா வயது முதிர்ந்தவர்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல கொடை என்பது எடுத்துக்கொண்டு செல்லலாம், இது ரொம்ப நல்லது. இதுல கலர் வந்து அதாவது ரொம்ப லைட்டா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப டார்க் கலர் என்பது எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டாம். தொப்பியோ இல்லை எது இருந்தாலும் பரவாயில்ல, கேப்பை நீங்க அணிந்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. ட்ரெஸ்ஸுன்னு பார்க்கும் பொழுது ரொம்ப டார்க்கான ட்ரெஸ் என்பது அணிய வேண்டாம். முக்கியமா கருப்பு கலர் ஆடை என்பது இந்த வெயில் காலங்களில் அணிவதை தவிர்க்க வேண்டும். வெள்ளை கலர் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லைட்டா என்ன கலர் இருக்கோ அந்த கலர் என்பது அணிந்து கொள்ளலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஜீன்ஸ் என்பது வந்து இந்த காலங்களில் தவிர்க்கப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். வேர்வைகள், அதாவது காத்தோட்டம் இல்லாத ஒரு இடங்கள்ல நம்மளுக்கு சில ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அதே போல பெண்கள் வந்து லெகின்ஸ் வந்து அணிவதை தவிர்க்க வேண்டும். இந்த கீழ்ஸ்தானத்தை தொடை ஸ்தானத்துல வந்து சில ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். அதாவது ரெட்டிஷான்ற ஒரு நிலைக்கு வரும். அதே போல நமிச்சல்ன்ற ஒரு ஸ்தானங்கள் வரலாம். அது போல ஸ்கின் ப்ராப்ளம் வரும்பொழுது கடையில உங்களுக்கு வந்து அருகம்புல் பவுட்ரு கிடைக்கும். அது வந்து காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை அரை ஸ்பூனோ சாதாரண தண்ணியில கலந்து நீங்க குடிக்கும் பொழுது ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அருகம்புல்லுக்கு உண்டு. அதே போல சுகரை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அருகம்புல்லோட ஆற்றல் வந்து மிக சிறந்த ஒரு விஷயம். அதே போல பரங்கி சக்கை பவுடர் இது வாங்கி கொள்ளலாம். இது வந்து இரவுல வந்து ஒரு அரை ஸ்பூன் தண்ணியில கலந்து குடிக்கும் பொழுது அந்த நமிச்சல் என்ற ஒரு ஸ்தானம் வந்து வராது. இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லலாம். அதே போல குளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மஞ்சள் தடவி குளிக்கலாம். இரவுல தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது போல பண்ணும் பொழுது அந்த ஸ்கின் ப்ராப்ளம் என்பது ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். வேக்கர் வருவது இயற்கையான ஒரு விஷயம், அது வரட்டும், அதனால தவறு என்பது கிடையாது. பவுடர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு முடிஞ்சா சந்தனம் ஏத்துக்கணும்னா சந்தனம் இல்லை மஞ்சள் எதனா ஒன்று ஸ்தானத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இன்பிட்வீன் இந்த ஸ்தானத்துல நம்ம பவுடர் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுடைய துளைகள் என்பது அடைக்கப்படுகிறது, அது வேண்டாம். ட்ரெஸ் கோடு நம்ம பார்த்துட்டோம். அதே போல உங்களுடைய ஆடைகள் என்பது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆடை என்பது அணிந்து கொள்வது மிக சிறந்த ஒரு விஷயமா பார்க்கலாம். அதே நம்ம இன்னைக்கு போட்டதை திருப்பி ரிப்பீட்டடா ஒரு இரண்டு நாள் அது போல பயன்படுத்த வேண்டாம். இதனால கூட ஸ்கின்ல சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கோடை காலத்துல வந்து இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். அதே போல கையில நீங்க கொண்டு போகும் பொழுது, வெளியில போகும் பொழுது நீர் என்று தண்ணி என்றது கண்டிப்பா கொண்டு போக வேண்டிய ஒரு விஷயம். அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு சர்க்கரை கலந்து கொண்டு போவது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இது நம்மளுடைய அந்த நீர் சத்து எந்த அளவுக்கு வெளியில செல்கிறதோ அதற்கு இது ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நூறு எம்எல் தயிர்ல ஒரு ஒரு லிட்டர் தண்ணி கலந்து அதுல கொஞ்சோண்டு கல் உப்பு சர்க்கரை கலந்து கொண்டு போகலாம். இது இன்னும் தண்ணியோட இன்னும் ஒரு மிக சிறந்த ஒரு பானமா நம்ம இதை மோர்ன்றது எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு மோர் அப்படி எடுக்கலைன்னா தண்ணி இது போல எடுத்துக்கொண்டு செல்லலாம், தவறு என்பது கிடையாது. இளநீர் எடுப்பது என்றால் காலையில பதினோரு மணிலிருந்து நான்கு மணி இல்லை ஐந்து மணிக்குள்ள இளநீர் எடுக்க வேண்டும். காலையில நம்ம வாக்கிங் செல்லும் பொழுது இளநீர் எடுக்கலாமா என்பது தவறான ஒரு விஷயம். அதே போல இரவு நேரங்களில் இளநீர் எடுப்பது தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு ரொம்ப உடம்பு சூடா இருக்குன்னா இளநீர்ல சற்று வெந்தயம் கலந்து இரவு ஃபுல்லா ஊறின பிறகு நம்ம காலையில ஒரு பதினோரு மணி ப பன்னெண்டு மணி அது போல நேரங்களை எடுக்கும் பொழுது உங்களுடைய சூடு என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு விஷயமா சொல்லலாம். வயிறு வலி இருந்ததுன்னா நீங்க மோர்ல வந்து வெந்தயம் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல வயிறு வலி எனக்கு அதிகமா இருக்குன்னா உங்களுக்கு விளக்கெண்ணெய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது வந்து உள்ளம் பாதத்துல தடவணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தொப்புள் ஸ்தானத்துல தடவப்பட வேண்டும். அதுக்கப்புறம் உச்சி ஸ்தானத்துல தலையில கொஞ்சோண்டு அப்ளை பண்ணா போதும். இது நைட்டு உறங்கும் போது பண்ண வேண்டாம். சிலருக்கு வந்து உடம்பு குளிர்ச்சியா இருந்தா இன்னும் சில பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு காலையில இது போல ஸ்தானங்கள்ல அப்ளை பண்ணிட்டு நம்ம தலையை குளிக்கலாம், தப்பு இல்லை. இது உடம்பு சூடா இருந்தா இது போல பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எண்ணெய்ன்ற ஸ்தானத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்களுக்கு ஐஸ் போட்டு நம்ம எடுக்கலாமா ஜூஸு அப்படின்றது தவறான ஒரு விஷயம். நம்ம ஐஸ் வந்து இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ஐஸ் வந்து நல்லா இருக்கான்றதை நம்மளுக்கு சொல்ல முடியாது. அதனால ஐஸ்ன்றது எடுக்க வேண்டாம். நம்ம வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஸ்தானத்தில் நடந்து கொண்டு செல்லும் பொழுது இல்லை டிராவல் பண்ணும் பொழுது கூலிங் அதிகமாக இருக்கிற பொருள், அதாவது தண்ணியாக இருந்தாலும் சரி, அப்படியே எடுத்து நம்ம அருந்த வேண்டாம். அது உடம்புல ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். அதனால கூலிங் அதிகமாக இருக்கிறத எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து டீயோ காஃபியோ எடுப்பதனால தவறு என்பது கிடையாது. ரொம்ப கூலிங்காக அதிகமாக இருக்கிற இது போல் பானங்கள் என்பது எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அது கூல்ட்ரிங்க்ஸாக இருந்தாலும் சரி, அது போல் எடுக்க வேண்டாம். இதெல்லாம் நம்ம இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வயது முதிர்ந்தவர்களும் சரி, அதே போல் குழந்தைகள் வந்து இது போல காலகட்டங்களை வெளியில அதாவது நம்ம அழைத்து செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். இது குழந்தைகளுக்கு வந்து இன்னும் சூடு வந்து வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து இன்னும் அதிகமாகக்கூடிய நிலையில சிலருக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால இது போல சூழ்நிலைகளில் குழந்தைகளை வெளியில அழைத்து செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். உணவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பிடித்திருக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். இதே போல நீர் காய்கறிகள் தாராளமாக எடுத்துக்கலாம். தலைக்கு குளிக்கிறது வாரத்துல இரண்டு நாள் எண்ணெய் தேய்த்து தலை குளிக்கலாம் தாராளமாக, தப்பு இல்லை. அப்படி முடியலன்னா வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தாராளமாக தலை குளிக்கலாம். இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது, அதே போல நீங்க வெளியில போகும் பொழுது தலையில துணி கட்டலாமா? தாராளமா துணி கட்டலாம். இது வந்து ரொம்ப டார்க்கா இருக்கிற துணி வந்து அணிய வேண்டாம். உங்களுக்கு எது லைட்டா இருக்கோ அந்த துணி என்பது நம்ம தலையை சுற்றி நம்ம அணிந்து கொண்டு போவது தவறு என்பது கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வெளியில செல்லும் பொழுது அது போல மயக்கம் வருது அப்படின்னா எதுவும் இல்லை, இந்த கெட்ட விரல் ஸ்தானத்துல இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். ஒரு இருபது முப்பது செகண்ட் நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மயக்கத்திலேருந்து வெளியில வரலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். உங்களுக்கு பயன்படலைன்னா கூட மற்றவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிலை. இப்போ மற்றவங்களுக்கு மயக்கம் இது போல வந்திருக்கு அப்படின்னா உடனே வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி குடிப்பாட்டுறதோ இல்லை சோடா வந்து வாயில ஊற்றுவதோ தவறான ஒரு விஷயம். முகத்துல வேணா தண்ணி தெளிக்கலாமே தவிர அப்போ மயக்கம் போட்டு இருக்கும் பொழுது இது போல எந்த ஒரு பானத்தையும் அருந்துவது தவறான ஒரு விஷயம். இது போல நீங்க அக்கு ப்ரெஷர்ல அழுத்தம் கொடுக்கும் பொழுது தாராளமா எழுந்துப்பாங்க. இது கொஞ்சம் கடைபிடிங்க.